வணக்கம், நான் சைதை மீனா. நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷம். இன்றைக்கி என்னத்தை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கொய்யா பழம் பற்றி பார்க்க போகிறோம். கொய்யா பழம் எப்போவுமே கொஞ்சம் மற்ற பழங்களை விட கொஞ்சம் மலிவாக இருக்கிற பழம்னா இதுதான். ஆனால் இது மலிவாக இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய இதில் எதுவும் சத்து இல்லைன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது, சாதாரணமாக நினைக்கக்கூடாது. என்னன்னா இதில் இந்த கொய்யா பழத்தில் வந்து விட்டமின் சி, விட்டமின் ஏ, அப்பால பொட்டாசியம் இருக்குது. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை உங்களுக்கு கொடுக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை உங்களுக்கு கொடுக்குது. அப்பால பார்த்தீங்கன்னா இது வந்து தோலுக்கு நல்லது. நம்ம தோலுக்கு நல்லது. அப்பால முடி வளர்ச்சிக்கு கூட இது நல்லதுன்னு சொல்கிறாங்க. செரிமானத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மோஷனே போக மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஆன்றவங்க வந்து இதை சாப்பிட்லாம், தாராளமாக சாப்பிட்லாம். தாராளமாக சாப்பிட்லான்னா அந்த தாராளம் இல்லை, அரை கிலோ ஒரு கிலோ சாப்பிடக்கூடாது. ஒரு பழம் சாப்பிடுங்க, அவ்வளோதான். மறுநாள் ஒரு பழம் சாப்பிடுங்க. அப்பால உங்களுக்கு ஈஸியாக இருந்ததுன்னா அதோட விட்டுறலாம். ஆசைக்கு எப்படின்னா சாப்பிடலாம். பழம்தான், கொய்யா பழம்தான். அப்பால வந்து இது வந்து ரத்தத்தில் சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. எப்பவுமே சர்க்கரை நோயாளிங்களுக்கு வந்து டாக்டர் வந்து கொய்யா பழம் சாப்பிட சொல்லுவாங்க, அவ்வளோதான். இது வந்து சர்க்கரை அளவை, ரத்தத்தில் சர்க்கரை அளவை வந்து இது வந்து கட்டுப்படுத்துது. அப்பாலைக்கு பொட்டாசியம், நார்சத்து இதெல்லாம் இருக்கிறதுனால இதய ஆரோக்கியத்துக்கு அது பங்கையும் கொடுக்குதுங்க இந்த கொய்யாப்பழம். இது நார்சத்து பொட்டாசியம்லாம் இருக்கிறதுனால இதய ஆரோக்கியத்துக்கு அதுவும் ஒரு பங்காக இருக்குது. அப்பால நம்ம உடம்புல இருக்கிற அமிலத்தன்மையை குறையுது. இந்த அமிலம் தான் சமயத்தில் அதிகமாக சுரந்து வயிறெல்லாம் புண்ணாக்கும். அத்தொட்டு அந்த அமிலத்தன்மையை இது வந்து குறைக்குது. அப்பால புற்றுநோயை கூட எதிர்த்து போராடுது. புற்றுநோயை கூட எதிர்த்து போராடுது. மலச்சிக்கலை தடுக்குது. இதெல்லாம் இருக்குது இதில். தோல் தலை, தோல் பளபளப்பாக இருக்கிறதுக்கு, தலைமுடி வளர்றதுக்கு, இதயம் நல்லபடியாக இருக்கிறதுக்கு, மலச்சிக்கல் இல்லாத இருக்கிறதுக்கு, செரிமானம் நல்லபடியாக இருக்கிறதுக்கு, ரத்தத்தில் சர்க்கரை கரெக்டாக வச்சுக்கிறதுக்கு, இப்படி பல வகையில் இந்த கொய்யாப்பழம் வந்து நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இது வந்து நான் ஆரம்பத்திலே சொன்னேன், மற்ற பழங்களை விட இது மலிவானது தான் சொல்லிட்டு. ஆனால் வந்து என்னன்னா, உங்களுக்கு இந்த ராத்திரியில் நீங்கள் சாப்பிடக்கூடாது. ராத்திரியில் சாப்பிட்டீங்கன்னாக்கா வயிறு உப்புசம், அப்பால மோஷன் போகிறத கூட கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆகலாம். ராத்திரியில் எப்பவுமே சாப்பிட்றத விட்டுருங்க. இந்த கொய்யாப்பழம் சாப்பிட்றத, பழமே நைட்டானால் பழமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க டாக்டருங்க. இந்த வாழைப்பழம் மட்டும் சிலர் சாப்பிடுவாங்க, அது காத்தால அவங்களுக்கு உபயோகமாக இருக்குன்னு. அப்பால வந்து நைட்டில் கொய்யாப்பழம் துண்ணக்கூடாது. அப்பால காத்தால வெறும் வயிற்றுல கொய்யாப்பழம் துண்ணவே கூடாது. எதனா சாப்பிட்டுட்டு, சாப்பாடு சாப்பிட்டுட்டு, டிஃபன் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு மத்தியானம் சாப்பாட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் சாப்பிட்டீங்கன்னாக்கா, இதுதான் முக்கியம். மத்தியான சாப்பாட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் சாப்பிட்டீங்கன்னாக்கா, ஒரு பழம் சாப்பிட்டீங்கன்னா வயிறு திம்முன்னு இருக்கும். அப்படின்னா ஆகும்னாக்கா உங்களுக்கு வந்து சாப்பாடு அதிகமாக போகாது, அது எடுக்காது உங்களுக்கு. அதனால என்னது, நீங்கள் வெயிட்டான ஆளாக இருந்தாக்கா உங்கள் எடையை குறைக்கிறதுக்கு இந்த கொய்யாப்பழம் கண்டிப்பாக ஒத்தாசை பண்ணும். அந்த காலை சாப்பாட்டுக்கும் மத்தியான சாப்பாட்டுக்கும் கொஞ்சம் முன்னாடி இந்த கொய்யா பழத்தை நீங்கள் சாப்பிட்டாக்கா இது என்னென்ன நன்மையோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு வந்து உடம்பு எடை குறையும். அத்தை வந்து இத்தை கடைப்பிடிச்சின்னு வந்தாக்கா எங்களுக்கு இதான் சாப்பிட்றதுக்கு டைமுன்னு சொல்லிட்டு எந்த காரணம் கொண்டும் நைட்டில் சாப்பிடக்கூடாது, அது நல்லது இல்லை, அவ்வளோதான். இந்த கொய்யாவில் வந்து நிறைய வகை இருக்குது. அதில் வந்து இந்த உள்ளக்க வந்து நறுக்குனாக்க உள்ள சிவப்பாக இருக்கும் பாருங்கள், அந்த கொய்யா நாட்டு கொய்யான்னு சொல்லுவாங்க. அது வந்து விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இருந்தால் கூட ஒரு ஆப்பிள் வாங்கிறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம், அதில் பாதி ஆக போகுது, அவ்வளோதான். அதை வாங்கி சாப்பிட்டோம்னாக்கா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது எது எதுக்கு நல்லது, ஏன் சாப்பிடக்கூடாது, எந்த நேரத்தில் சாப்பிடக்கூடாதுன்ற எனக்கு தெரிஞ்சதை உங்களாண்ட சொல்லிக்கிறேன். நல்லபடியாக இதை எடுத்துக்கினீங்கன்னா சந்தோஷம். நான் அப்பால வரேன்.